Good morning to all. Bristol சாப்பிட்டாச்சா? எல்லாமே சாப்பிட்டீங்களா? Okay, good. Feel free, ஃப்ரீயாக இருங்க. ரைட், மேம் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து புதியவர் இல்லை. நான் இந்த காலேஜில் ஒரு பார்ட். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, இந்த safe hands human resource organisation இருக்கு இல்லையா, இந்த ஆர்கனைசேஷனோட செக்ரட்டரி அண்ட் நான் ஒரு பணியாளர் மட்டும்தான். இந்த ஆர்கனைசேஷனோட டைரக்டர் மிஸ்ஸஸ் எம் திலகா மேம் வந்து இன்னைக்கு வரல. ஆனால் அது ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம காலேஜில் பிகாம் டிபார்ட்மெண்ட்ல செல்வராணி மேமோட ஸ்டூடெண்ட் தான் அந்த எம் திலகா. அவங்க தான் இந்த ஆர்கனைசேஷனோட டைரக்டர். அவங்க தான் இந்த ப்ரோக்ராம் வந்து ஷெட்யூல் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் இந்த ப்ரோக்ராம் பொறுத்த வரைக்கும் நாங்கள் கம்யூனிட்டிலையும் ஸ்கூல்ஸ்லேயும் தான் பிளான் பண்ணோம். ஸோ மேம் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, எங்கள் காலேஜில், நான் படித்த காலேஜில் அந்த குழந்தைங்களுக்கு இதெல்லாம் போய் சேரணும், கண்டிப்பாக இங்கே ஒரு ப்ரோக்ராம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்து கேட்டதுனால இதை நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணோம். இன்னும் ரொம்ப பெரிய விஷயம் என்னென்னா, மேம் சொன்ன மாதிரி மேம்லாம் வந்து நாங்கள் ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து நான் காலேஜில் நிறைய ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன். ஸ்கில் ட்ரைனிங் பண்ணியிருக்கோம், செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் ட்ரைனிங் பண்ணியிருக்கோம், ஜெண்டர் ஹியூமன் ரைட்ஸ் ட்ரைனிங்லாம் பண்ணியிருக்கோம். பேசிக்காக நான் வந்து ஒரு ட்ரெயினர். ஸோ இது சேஃப் ஹேண்ட்ஸ் பற்றி சொல்லணும்னா நாலே வார்த்தை, ஏன்னா நேரம் இல்லை, நாலே வார்த்தை முடிச்சுக்கிறோம். என்விரான்மெண்டல் சுற்றுச்சூழல் பற்றி உங்க எல்லாருமே பேசுவாங்க, அது சம்பந்தமா வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Prevention of Atrocity Act 1989, அந்த ஆக்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 89ல வந்து பண்ணாங்க. இன்னைக்கு ஒரு 40 வருஷமா வந்து தொங்கிக்கிட்டே இருக்கு. ஆக்ட் தொங்கிக்கிட்டே இருக்கு அப்படின்னா வந்து செயல்படாமல் இருந்தது. அந்த லாக்டவுனுக்கு முன்னாடி வந்து என்ன பண்ணோம், தமிழ்நாடு லெவலில் வந்து ஒரு சின்ன நெட்ஒர்க் ஸ்டார்ட் பண்ணோம். அந்த நெட்ஒர்க்கில் கொஞ்சம் கொஞ்சம் ஆர்டிஐ போடுறது, கவர்மெண்ட்டை கேள்வி கேட்கறது, அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிட்டு வந்தோம். அதில் சிட்டிசன் விஜிலன்ஸ் மானிட்டரிங் கமிட்டின்னு அந்த கமிட்டி ஒன்று அமைச்சிருக்கோம். அந்த கமிட்டியோட டிஸ்ட்ரிக்ட் சிஇஓ வந்து நான் இருக்கேன். அண்ட் இதுல ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கெல்லாம் வந்து கலெக்டர் பார்த்தாவோ எஸ்பி பார்த்தாவோ இல்லை ஜட்ஜி பார்த்தாவோ வந்து ஒரு பயம். ஏன் அப்படின்னா அவங்களோட பேசுறதுக்கோ இல்லை அவங்களோட பழகிறதோ அவங்கள யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. யாராவது கலெக்டர் பார்த்து நீங்க இந்த வேலை செய்யலைன்னு சொல்லி கேள்வி கேட்க முடியுமா? நம்ம கேட்போமா? எஸ்பி பார்த்து கேட்க முடியுமா? இல்லை ஒரு ஜட்ஜி பார்த்து கேட்க முடியுமா? கேட்கலாம். எப்படி கேட்கலாம் அப்படின்னா, யோசித்தோம், ஆர்டிஐ போட்டால் கேட்கலாம். நான் என்ன பண்ணுவேன், ஆர்டிஐ போடுவேன், பதில்கள் எடுத்துக்குவோம். அவங்க கொடுத்த பதில்கள்லேயே வந்து திரும்பவும் கலெக்டர் கிட்ட கொண்டு போய் ஒரு ரிப்போர்ட் ப்ரெசென்ட் பண்ணி, சார் இந்த ஒரு வருஷமா நீங்க பண்ண வேலை இதுதான், உங்க வேலையை நீங்களே ரிவ்யூ பண்ணி இருக்கிற 38 கலெக்டர்ல நீங்க எத்தனாவது இடத்துல இருக்கீங்கன்னு நீங்க பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தான் இந்த எஸ்பி ஆஃபீஸ்லையும் ஜுடிஷியல் போர்டுலையும். ஸோ இது ஒரு நெட்ஒர்க்காக வந்து பண்ணிட்டு அவங்கள வந்து நாங்கள், அவங்க எங்களுக்கு எதிரிகள் இல்லை, அவங்க மக்கள் போய் சேரணும். என்ன சேரணும்? சப்போஸ் அந்த அட்ராசிட்டி ஆக்டில் பாதிக்கப்பட்ட விக்டிம்க்கு அவங்களுக்கு ஆக்சுவலாக அவங்க இறந்துட்டாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் கல்லூரி மாணவ மாணவர்கள், நம்ம யூனிவர்சிட்டி காலேஜில் 2023ல் ஒரு பாப்பா வந்து ஃபைனல் இயர் படிக்கிற பாப்பா வந்து கொன்னுட்டாங்க. கொன்னுட்டாங்க மீன்ஸ் சூசைட். பட் வந்து சூசைடுன்றது தான் இது, உண்மை வந்து தற்கொலை. அது எப்படி பண்ணாங்க அப்படின்னா, தற்கொலை கிடையாது, கொன்னுட்டாங்க. அந்த கேஸை எடுத்து அந்த கேஸில் இப்போ அவங்களுக்கு ஒரு 12 லட்ச ரூபா காம்பன்சேஷன் வாங்கி கொடுத்துருக்கோம், அவருக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கோம், அவங்க அப்பாவுக்கு பென்ஷன் வாங்கி கொடுத்துருக்கோம், அவங்க தங்கச்சிக்கு வந்து கவர்மெண்ட் கலெக்டரேட்ல வந்து வேலை வாங்கி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ஒரு 23 பீப்புளுக்கு வந்து நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம். இந்த கேள்விகள் நாம் அரசாங்கத்தையோ அரசாங்கத்தை நம்ம கேள்வி கேட்கல அப்படின்னா இது எல்லாமே அந்த ஃபேமிலிக்கு போய் சேராது. ஸோ அதுக்கான ஒரு முக்கிய வேலைகள் வந்து பண்ணிட்டு இருக்கோம். மூணாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சமூகத்தில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவங்க யார் அப்படின்னா சிங்கிள் பேரண்ட், குறிப்பாக சிங்கிள் உமன். அவங்கெல்லாம் எப்படி இப்போ நல்லா ஃபேமிலியாக இருப்பாங்க. திடீர்னு வந்து ஹஸ்பண்ட் ஏதோ ஒரு காரணத்தை ஆக்சிடென்ட் இல்லை ஆல்கஹாலிக் இஷ்யூ இல்லை ஏதோ ஒரு இதில் இறந்துருவாங்க. நிறைய சிங்கிள் பேரண்ட் குழந்தை கூட இன்னைக்கு இருக்கலாம். ஸோ அவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உடனே அவங்க போகக்கூடிய வேலை அப்படின்னா டொமஸ்டிக் ஒர்க்கர், வீட்டு வேலைக்கு போயிடுவாங்க, வேற வழி கிடையாது. இப்போ அங்கே போனால் ஹவுஸ் ஓனரோட ப்ராப்ளம், கொஞ்சம் யங் ஏஜாக இருந்தது அப்படின்னா ஹராஸ்மெண்ட். ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் வந்து கொஞ்சம் சார்ட் அவுட் பண்ணுறதுக்காக அவங்களுக்காக வந்து அரசாங்கத்துக்கிட்ட கேட்டு இன்னைக்கு கைப்பெண்கள் நல வாரியம் வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து GO 56ல் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ அந்த திட்டத்தை வந்து நாங்கள் 3 வருஷமாக வந்து கவர்மெண்ட் பண்ணணும்னு சொல்லி வந்து கேட்டுக்கிட்டு அதை வந்து இப்போ இம்ப்ளிமெண்டேஷன் ஸ்டேஜ் வந்து கொண்டு வந்துட்டு இருக்கோம். அது ஒரு விஷயம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சண்டே ஆனால் எல்லாமே நான்வெஜ் சாப்பிட்றவங்க தான். ஃபிஷ் வெண்டர்ஸ் கூடையில் மீன் தூக்கிட்டு வருவாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு அடையாள அட்டை இருக்காது. மீன் தூக்கிட்டு வந்தால் பஸ்ஸில் ஏற்றினா பஸ்ஸில் நாற்றம் அடிக்குது, ஏற்ற மாட்டேன்னு சொல்லுவாங்க, கண்டக்டர் இறக்கி விட்டுருவாரு. இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்கு. அவங்களுக்கு அங்கீகாரம் ஏதாவது என்ன அப்படின்னா, கடல் வாழ் மீனவர்களுக்கும் இங்க வாழக்கூடிய மீனவர்களுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. கடல் வாழ் மீனவர்கள் அரசாங்கத்தோட அங்கீகாரம் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு நிறைய இறந்துட்டா காம்பன்சேஷன் கொடுப்பாங்க, டீசலுக்கு மானியம் கொடுப்பாங்க, ஒரு 40 நாள் லீவ் விட்டா லீவுக்கு ஒரு 5000 10,000 பணம் கொடுப்பாங்க, இன்சூரன்ஸ் இருக்கு, எல்லா ஃபெசிலிட்டியும் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து கடல் வாழ் மீனவர்களுக்கு கொடுத்துருவாங்க. பட் இங்க நம்ம வீட்டில் கூடையில மீன் தூக்கிட்டு போற நம்ம அக்கா தங்கச்சி அவங்களுக்கு என்ன வருது, நம்ம ரோட்ல கடையில போய் ஒரு கிலோ மீன் 200 ரூபா 300 ரூபா அப்படின்னு சொன்னா உடனே பேமெண்ட் கொடுத்து வாங்கிட்டு வந்துடுவோம். ஆனா நம்ம வீட்டு வாசப்படியில் வந்து ஒரு அக்கா வந்து மீன் கேட்டாங்க அப்படின்னா 200 ரூபா சொன்னாங்கன்னா 150 ரூபா கொடுத்தா கொடுங்க, இல்லைன்னா போங்க, எனக்கு வேண்டாம்.
நம்ம அம்மா அப்பா அப்படிதான் சொல்கிறாங்க. ஸோ அப்போ அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்களுக்கு ஒரு அடையாள அட்டை வாங்கி கொடுக்கணும். அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு என்ன பண்ணணுன்றதுக்காக இந்த சின்ன வேலைகள் மட்டும் வந்து செஞ்சுட்டு இருக்கோம். ஸ்கூல் எஜுகேஷனுக்காக வந்து ஒரு சின்னதாக டியூஷன் சென்டர்ஸ் வந்து நாங்கள் வந்து இப்போ பிளான் பண்ணணும்னு பிளான் பண்ணிட்டோம். இதுதான் எங்களுடைய சின்ன வேலை. ஸோ எங்கள் வேலையை வந்து இன்னும் கொஞ்சம் பெரிய லெவலில் கொண்டு போகிறதுக்கு உங்களோட சப்போர்ட்ஸ். நாங்கள் என்ன யோசிக்கிறோம் அப்படின்னா, நிறைய காலேஜஸில் வந்து இன்டர்ன்ஷிப்லாம் வந்து போகிறாங்க. இன்டர்ன்ஷிப் வரக்கூடிய அந்த ஸ்டூடெண்ட் வந்து உங்கள் பிரின்ஸிபல் மேம் வந்து இருக்காங்க, மேம் கிட்ட பேசலாம்னு இருக்கோம். அவங்கள எங்கள் ஆர்கனைசேஷனுக்கு அனுப்புனா வந்து கொஞ்சம் எங்கள் ஆர்கனைசேஷன் டெவலப்மெண்ட்டுக்கும் சோஷியல் ஒர்க் பண்ணுறதுக்கும் வந்து இதுவாக இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எங்களை அணுகலாம். இது ஒரு விஷயம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்காக இந்த பயோடைவர்சிட்டிக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புக்லெட், ஒரு போஸ்டர், ஒரு பேம்ப்ளெட், ஒரு ப்ரௌஷர், இது எல்லாமே வந்து கொண்டு வந்திருக்கேன். இது எல்லாமே உங்கள் கையில் கொடுக்குறோம். உங்களுக்கு பிளான்டேஷன் பண்ணுறதுக்கு விருப்பம்னா பிளான்டேஷன் பண்ணி கொடுக்குறோம். ஃப்ரூட் சாம்பிள் வேணும், எங்கள் வீட்டில் நாங்கள் கொய்யா செடி வளர்க்குறோம், மாதுளம்பழம் வளர்க்கணும், சீத்தா வளர்க்கணும், பப்பாயா வளர்க்கணும் அப்படின்னு விருப்பமுள்ள ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்னோட ஃபோன் நம்பர் அதில் இருக்குது, அட்ரஸ் அதில் இருக்குது. எனக்கு கால் பண்ணி கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு செடிகள் கொண்டு வந்து, எனக்கு ஒரே ஒரு விஷயம், குழி பறித்து வச்சுட்டு சார் நான் செடி நட தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு செடியை நட்டுட்டு எனக்கு ஒரு ஸ்னாப் எடுத்து கொடுத்தீங்கன்னா போதும். அதுக்கான அந்த விஷயங்களை வந்து செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ இதுதான் வந்து எங்களோட பணி. நான் ரொம்ப நேரம் எடுத்துக்கல. ஸோ அடுத்து வந்து நம்ம மத்தியில் வந்து நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் வந்து பேசுறதுக்கு வந்திருக்காங்க. Thank you, thank you very much.